ரோஹிங்கியா அகதிகள் சென்ற படகு கவிழ்ந்து விபத்தில் கிட்டத்தட்ட நானூற்று இருபத்தி ஏழு பேர் பலியாகியுள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
மியன்மாரில் நடந்து வரும் உள்நாட்டு போர் காரணமாக ரோஹிங்கியா முஸ்லிம்கள் அயல் நாடுகளில் தஞ்சம் புகுந்து வருகின்றனர். பங்களாதேஷில் மாத்திரம் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான ரோஹிங்கியா அகதிகள் உள்ளனர். இது தவிர இந்தோனேஷியா போன்ற நாடுகளுக்கு கடல் வழியாக ஆபத்தான பயணங்களை மேற்கொள்ளவும் அவர்கள் முயற்சித்து வருகின்றனர். துரதிருஷ்டவசமாக இந்த ஆபத்தான முயற்சிகள் பெரும்பாலும் துயரத்தில் முடிவடைகின்றன. இந்நிலையில் கடந்த மே ஒன்பதாம் திகதி பங்களாதேஷின் காக்ஸ் பஜார் அகதிகள் முகாமில் இருந்து இந்தோனேஷியா நோக்கி சென்ற இருநூற்று அறுபத்தி ஏழு ரோஹிங்கியா அகதிகளை ஏற்றி சென்ற படகு ஒன்று மியன்மார் கடல் பகுதியில் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் இருநூற்று ஒரு பேர் உயிரிழந்தனர். அறுபத்தி ஆறு பேர் மாத்திரமே உயிர் பிழைத்தனர். மறுநாள் மே பத்தாம் திகதி இருநூற்று நாற்பத்தி ஏழு ரோஹிங்கியா அகதிகளுடன் சென்ற மற்றொரு படகு கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த இரண்டாவது துயர சம்பவத்தில் இருநூற்று இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இருபத்தி ஒரு பேர் மாத்திரமே உயிர் தப்பினர். இந்த இரண்டு நாட்களில் நடந்த படகு விபத்துகளில் மொத்தம் நானூற்று இருபத்தி ஏழு ரோஹிங்கியாக்கள் உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.